வணக்கம், இது Crime Time. நான் நந்தா. 2 வருடங்களாக உயிருக்கு உயிராக காதலித்த காதலியை ஆடையின்றி வீடியோ காலில் பேச வைத்த காதலன் அதை இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்கிறார். காதல் பெயரில் பெண்ணை ஏமாற்றியவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டதா?
மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி திருவெண்காடு பகுதியைச் சேர்ந்தவர் 34 வயதான சுடரொளி. இவர் பாலிடெக்னிக் படித்துவிட்டு சென்னையில் தங்கி ஸ்ரீபெரும்புத்தூரில் உள்ள தனியார் கம்பெனியில் பணிபுரிந்து வந்தார். அதே கம்பெனியில் திருநெல்வேலியைச் சேர்ந்த 22 வயது மதிக்கத்தக்க இளம்பெண் ஒருவர் பணிபுரிந்து வருகிறார். இருவருக்கும் நட்பு ஏற்பட்டு அது காதலாக மாற கடந்த 2 வருடங்களாக உயிருக்கு உயிராக காதலித்துள்ளனர். இந்த நிலையில் அடிக்கடி அப்பெண்ணும் சுடரொளியும் வாட்ஸ்அப் வீடியோ கால் பேசுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். சுடரொளி அந்த பெண்ணிடம் நான் உன்னைத்தான் திருமணம் செய்ய போகிறேன் என கூறி அவரை ஆடையின்றி வீடியோ காலில் வருமாறு வற்புறுத்தியுள்ளார். காதலன் ஆசையாக கேட்டதால் இளம் பெண்ணும் வீடியோ காலில் ஆடையின்றி தோன்றி பேசியிருக்கிறார். அப்போது சுடரொளி அந்த வீடியோக்களை மொபைல் போனில் ஸ்கிரீன் ரெக்கார்டிங் மற்றும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வைத்துள்ளார். இந்நிலையில் சுடரொளியின் நடவடிக்கை பிடிக்காததால் அவரிடம் இருந்து விலக ஆரம்பித்திருக்கிறார் அந்த இளம் பெண். காதலி ஒதுக்கியதால் ஆத்திரமடைந்த சுடரொளி தான் பதிவு செய்து வைத்திருந்த பெண்ணின் நிர்வாண வீடியோக்கள் மற்றும் புகைப்படங்களை தனது இன்ஸ்டாகிராம் மற்றும் முகநூல் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். மேலும் காதலிக்கு போன் செய்து ஆபாச வீடியோக்களை சமூக வலைத்தளங்களில் வெளியிட்ட தகவலையும் தெரிவித்திருக்கிறார். அதை பார்த்து அதிர்ச்சி அடைந்த பெண் சேலையூர் காவல் நிலையத்தில் புகாரளிக்க சைபர் கிரைம் போலீசார் விசாரணையை தொடங்கினர். சுடரொளியை கைது செய்த போலீசார் அவரது இன்ஸ்டா மற்றும் முகநூல் அக்கவுண்டில் இருந்த அனைத்து ஆபாச வீடியோக்களையும் டெலீட் செய்தனர். பெண் வன்கொடுமை சட்டத்தில் கைது செய்யப்பட்ட சுடரொளியை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.